அனைவருக்கும் வணக்கம். வத்தலக்குண்டு வந்து BEST PROPERTY பாருங்கள். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தா தேனியில் இருக்குங்க. தேனி மாவட்டத்தில் தான் இந்த இடம் இருக்குது. இந்த தண்ணி தொட்டி தண்ணியை பாருங்கள். இது வந்து முல்லையாறு ஆற்றுலேருந்து 70 சிப்பி மோட்ரு போட்டு கொண்டு வந்து நெப்பியிருக்காங்க. பாருங்கள், இந்த இடத்துலலாம் பாருங்கள். இதில் வந்து கொஞ்சம் ஒரு ஏக்கர் மட்டும் திராட்சை போட்டிருக்காங்க. இது Bangala எல்லாமே இருக்குது. அப்படி எல்லாமே வந்து இப்படி பார்த்துட்டே வாங்க. மண் அருமையான மண். ஒரு Bangala ஒன்று இருக்குது. ஓனர் தங்குற Bangala இருக்குது. ஏசி Bangala தான். labour quarters பின்னாடி இருக்குது. இது பாருங்கள். இது மொத்தம் 300 ஏக்கர் இருக்குது. ஓனர் சிங்கிள் ஓனர் தான். இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் மண் பாதை வரும். 4 Free service இருக்குது. இது ஒரு ரேட்டு வந்து 15 ரூபா சொல்கிறாங்க. ஏக்கர் 15 லட்சம் சொல்கிறாங்க. உட்காந்து பேசிக்கலாம். நேராக கார் உள்ளே போயிடும். இந்த பார்த்தீங்களா, கார்லாம் இருக்குது பாருங்கள். இடம் அருமையான இடம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த இது பின்னாடி பார்த்தீங்களா, இது பின்னாடி எல்லாமே கொட்டை முந்திரி தான். சுற்று கொட்டை முந்திரி, மேலே தான் அந்த தொட்டி கட்டியிருக்காங்க. இங்கே இந்த வழியில் இப்படி பார்த்தீங்கன்னா தான் பாருங்கள், பின்னாடி இது எல்லாமே கொட்டை முந்திரி தான். இது இந்த Bangala பக்கத்தில் இருக்கிற இந்த இடம். இது மட்டும் ஒரு 5 ஏக்கர் வந்து விவசாயம் ஓடிக்கிட்டு இருக்கா. இது பின்னாடி இருக்கு பாருங்க. இது பின்னாடி எல்லாமே கொட்டை முந்திரி தான் போட்டிருக்காங்க. இது coyya மரம் ஒவ்வொன்றும் வச்சுருக்காங்க. காய் நல்லா காய்ச்சிருக்குது. மொத்தம் வந்து 300 ஏக்கரு. ஒரு ஏக்கரோட விலை 15 லட்சம். நேராக வந்தீங்களாக்க டேரெக்டாக ஓனர்கிட்ட நாங்கள் காட்டிடுவோம். உட்காந்து பேசிக்கலாம். பாருங்க, எல்லாம் கொட்டை முந்திரி தான். பாருங்கள், மேலாம் பாருங்கள். இதெல்லாம் மரம் வந்து இந்த Bangala பக்கத்தில் வச்சுருக்காங்க. வணக்கம், நன்றி.